அனைவருக்கும் Ramzan தின வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் திண்டுக்கல் ஸ்டைலில் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணி பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 1 கிலோ வித்யா கேட் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. இப்போ தேவையான பொருள் பார்க்கலாம். 100 கிராம் பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி 200 கிராம் ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் 6, மிளகாய்த்தூள் 10 கிராம், லெமன் 1, புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு, தயிர் 100 கிராம், சின்ன வெங்காய பீஸ் 250 கிராம், மசாலா பவுடர், பட்டை லவங்கம் ஏலக்காய் அளவு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பவுட்ரு பண்ணிக்கோங்க. நெய் 75 கிராம், எண்ணெய் 150 கிராம், இஞ்சி பூண்டு அளவு கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க, பேஸ்ட் பண்ணிக்கோங்க. சிக்கன் 1.25 கிலோ எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பிரியாணி சட்டி சூடானதுக்கப்புறம் நெய் எண்ணெய் ஆட் பண்ணி இதில் பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணியிருப்போம்ல, அதை போட்டு அதுக்கப்புறமா புதினா போட்டுக்கோங்க. இதை போட்டு ஒரு வதக்கிட்டு இப்போ மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மிளகாய்த்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். இப்போ சின்ன வெங்காய பேஸ்ட் ஆட் பண்ணுங்கள். இப்போ கொத்தமல்லி தழை ஆட் பண்ணுங்கள். தக்காளி இது எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா பவுடர் இது எல்லாமே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி வதக்குங்க. இந்த அளவுக்கு வதங்கணும். அந்த பச்சை மிளகாய் வந்து கலர் மாறி இருக்கணும். இப்போ கேஷ்யூ நட்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனையும் நல்லா வதக்கி விடுங்க. இது எண்ணெயிலேயே ஒரு 70% குக் ஆகணும்.
இந்த அளவு குக் ஆனதுக்கப்புறமா ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து 1 கிலோ அரிசிக்கு, அதாவது நம்ம அதை கப்பில் அளவு படுத்துருந்தீங்கன்னா 1 கிலோவுக்கு 1.5 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஊற வச்ச அரிசியை ஆட் பண்ணுங்கள். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அரிசி நல்லா கொதித்ததுக்கப்புறமா தண்ணியும் அரிசியும் ஈவனாக வந்ததுக்கப்புறம் இதில் கொத்தமல்லி தலையும் நெய்யும் ஆட் பண்ணி கிளறி விடுங்க. இந்த பதம் வந்ததுக்கப்புறமா நீங்கள் தம் வைங்க. வீட்டில் தோசைக்கல் வச்சும் தம் வைக்கலாம், இல்லை நீங்கள் நெருப்பு வச்சு வைக்கிறதுனால வைக்கலாம். இப்போ ஒரு 15 மினிட்ஸ் தம்மில் வச்சுட்டு அப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு இறக்குனீங்கன்னா சுவையான திண்டுக்கல் ஸ்டைலில் பாஸ்மதி ரைஸ் பிரியாணி ரெடி. இதை ஆனியன் பச்சடி கிரேவி எக்கோட சர்வ் பண்ணுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாய்.